om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமானுடைய பாதத்தை தொட்ட உன் கைகள்ல நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் உன் கைகள்லையே நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இப்போ என்ன உனக்கு எதுவுமே சரியா நடக்கல. நடக்கும் நடக்கும்னு சொல்லுறியே முருகா, இன்னும் நான் எதிர்பார்த்த எந்த விஷயமும் நடக்கலையே, என் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து சேரலையேன்னு தானே வருத்தப்படுற. கொஞ்சம் பொறுமையாக இரு. இப்போ உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வு பொறுமைதான் என் செல்வமே. நீ பொறுமையா இருந்தீனா எல்லாத்துக்குமே உனக்கு பதில் கிடைக்கும். கொஞ்ச காலம் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம தாமதம் ஆகுதே தவிர நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நிச்சயமா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். நல்ல பிள்ளைகளையும் நல்ல மனிதர்களையும் இந்த முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா உங்களை நேசிக்கிற அளவுக்கு நான் கொஞ்சம் சோதிக்கவும் செய்வேன் என்பதை தெரிந்து கொள், புரிந்து கொள் என் செல்வமே. நிச்சயமா இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சோதனைகளும் வேதனைகளும் கூட முடிஞ்சு போய் கூடிய சீக்கிரமே உன் விருப்பங்கள் எல்லாம் அழகாக நிறைவேறும்படி இந்த முருகன் உன்னை ஆசீர்வதிக்கதா என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். நான் ஒன்னு சொன்னா கேப்பியா? கொஞ்சம் பொறுமையோட காத்திருன்னு தானே சொல்லி இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ நினைச்சும் பார்க்காத அளவுக்கு உன்னுடைய தடங்கல்கள் எல்லாம் விலகி போய் உன் குடும்பத்துல சந்தோஷம் வரப்போகுது. தயாராக இரு என் செல்வமே. யாருக்குமே தெரியாம நீ மனசுல வேதனைப்படுறதும் சிந்துகிற கண்ணீரும் எல்லாம் நான் அறிவேன். ஊருக்கு வேணும்னா உன்னுடைய துன்பம் தெரியாமல் இருக்கலாம். ஆனா உன் மனசும் நீ படுற வேதனையும் எனக்கு தெரியும் என் செல்வமே. என்னை அல்லாமல் உன்னை வேறு யார் அறிவார்? உன்னை தேற்றுவதற்காக இப்போது வார்த்தைகளை பேசுகிற நானு கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான வரத்தையும் கொடுப்பேன். உன் கூட நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு பயம்? உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நீ என்கிட்ட கேட்டது போலவே உன்னை வந்து சேரும். அதற்குள்ளேயே என் மேல சந்தேகப்படாத. முழு நம்பிக்கையோட எந்த கவலையும் இல்லாம நீ சந்தோஷமான வாழ்க்கைய நிச்சயமா வாழ்வதற்கான நேரம் வரப்போகுது. புதிதாக பூத்த மலர் போல நீ புதுசா பிறக்க போற என் செல்வமே.
புது மனிதனாய் புது வெற்றியை பெற்றுக்கொண்டு புது வாழ்க்கையை நீ வாழும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். இப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் பொறுமையா காத்திருக்கணுன்றது மட்டும்தான். என் பாதம் தொட்ட உன் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றிகரமானதாக மாறும். உன் முகத்துல இருக்க வேண்டிய முக்கியமான நகை புன்னகைன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. ஏதாவது யாராவது ஒருவருடைய ரூபத்தில் வந்து நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளையும் நான் உனக்கு சரி செய்வேன் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள உனக்கு எதிராக வேலை செய்யும் கெட்டவர்களை அழிக்கணுன்ற ஆசையும் விருப்பமும் இருப்பது எனக்கு தெரியும். எதிரில் இருக்கவனும் எதிரியும் என்ன செஞ்சா உனக்கென்ன? அதெல்லாம் தேவையற்ற கவலைகள். அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்குவேன்னு என் மேல பாரத்தை போட்டுடு. உன்னை அச்சுறுத்தக்கூடிய அசுர வடிவமாக அர்த்தமற்ற கவலைகளையெல்லாம் மனசுக்குள்ள இருந்து வெளியேத்திட்டினா உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயமும் நீ செய்ய வேண்டிய நல்ல விஷயமும் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்களை நினைச்சு கோபப்படுறதை விட்டுடு. இன்னையிலிருந்து நீ நிதானமாக முடிவெடு. உன்னுடைய வலிகளும் வேதனையும் மாறி உனக்குள்ள நல்ல வழிகள் பிறக்கும். நீ ஏன் இப்படின்னு உன்னை கேலி செஞ்சவங்க முன்பாகவே உன் வாழ்க்கையை வண்ணமாய் ஏணிப்படியில் ஏறி வாழும்படி நான் உயர்வு கொடுக்க போறேன். எப்போதுமே சுத்திக்கிட்டு இருக்க இந்த உலகம்தான் இப்போது உன் வெற்றியை பார்த்து உன் பின்னால சுத்த போகுது. உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சிக்கல்களுக்கும் நீ விடை காண்பதற்காக ஏதேதோ முயற்சி செய்யற. ஆனா எதுவுமே சரியாகாம இப்போ மனம் வாடி போயிருக்க. கூடிய சீக்கிரமே உன்னுடைய சிக்கல்களும் பிரச்சனையும் இருந்த தடம் தெரியாமல் மறைய போகுது. உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் உன் வாழ்விலிருந்து நீங்கும்னு என்ன நம்பு. எல்லா சிக்கல்களையும் தீர்த்து வச்சு நான் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியின் முன்பாக தீர்ந்து போகும் என் செல்வமே. என் பிள்ளையான உன்னுடைய சந்தோஷத்தை பார்க்கறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டே எனக்கு நன்றி சொல்வதை பார்ப்பதற்காக என் மனசு ஏங்கிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில எல்லா நல்ல காரியங்களையும் நான் உனக்கு நடத்தி தர்றேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த மண்ணுக்குள்ள மண்ணா புதைஞ்சு போய் உன் வளர்ச்சிகள் என்பது விருட்ச மரமாக வளர்ந்து நிக்க போகுது. ஆயிரம் தடைகளையும் தடங்களையும் பார்த்த நீ இப்போது வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ போற. இரவுக்கு பின் பகலை தருகிற அந்த இறைவன் போல, குளிருக்கு பின் வெயிலை தருகிற இந்த முருகன் போல உன் வாழ்க்கையில துன்பத்திற்கு பிறகு இன்பத்தையும் நான் நிச்சயமாக தருவேங்கிற நம்பிக்கையோட காத்திரு என் செல்வமே.
இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத எந்த மனிதனும் உன் அருகில் இருக்க நான் விடமாட்டேன். உன்னை நல்லா புரிஞ்சுக்கிற, உன் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல அனுசரிச்சு போகிற நல்ல உறவுகளையும் நல்ல மனிதர்களையும் உன் பக்கத்துல இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ பொறுமையாக காத்திரு. கூடிய சந் சீக்கிரம் மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்வில் வந்து சேரும். அடுத்தவங்களை பத்தி நீ அதிகமா தெரிஞ்சுக்கவும் வேணாம், உன்னை பத்தி நீ அடுத்தவங்க கிட்ட அதிகமாக பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏன்னா இது ரெண்டுமே உன் நிம்மதிக்கு கேடு விளைவிப்பதாக மாறிவிடும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எப்படி நடந்தாலுமே கூட நீ கலங்காதே என் செல்வமே. உன் கூட உனக்கு நிழலாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீ என்னை உணர்ந்து கொண்டு என் மேல வைக்கிற நம்பிக்கை வலிமையானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நம்பிக்கையோட நீ முருகான்னு என்னை கூப்பிட்டாலே உனக்கு ஆறுதல் சொல்வதற்கும் உன் மனக்கலக்கத்தை போக்கி உனக்கு சந்தோஷத்தை தருவதற்குமாக நான் ஓடோடி வருவேன் என் செல்வமே. நீ என்னவோ யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாது, யார் மனசும் புண்பட்டுடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து எல்லா காரியங்களையும் செய்தாலும் எல்லாரும் உன்னை தேடி வந்து உன் மனசை கண் காயப்படுத்துறாங்க. ஏன்னா இங்கு தேவைக்குதான் எல்லாமும் எல்லாரும். அது புரியாம உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை கஷ்டப்படுத்துகிற மனிதர்களை நான் பார்த்துக்கிறேன். இனிமேலாச்சும் அவங்களுக்காக இவங்களுக்காக நீ யோசிக்காம உன் வாழ்க்கைய நிம்மதியாக சந்தோஷமாக வாழ ஆரம்பி. நீ போற இடமெல்லாம் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan வருவேன். நீ போகும் பாதையும் வெற்றி பாதையாக இனி மாறப்போகுது. நீ முயற்சி செஞ்சா நிச்சயமாக பலன் கிடைக்கும் என் செல்வமே. எதை நினைச்சு இத்தனை நாட்களா காத்திருந்தாயோ அது நல்லபடியா நடப்பதற்கான ஆசீர்வாதத்தை செய்வதற்காக தான் இந்த பாதத்தையே தொடச் சொன்னேன். என் பாதத்தை தொட்டு விட்டாய்தானே, இனி நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இத்தனை நாள் நீ எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றி வைக்க போறேன். உனக்கு நல்லது செய்யத்தான் என் பாதத்தை தொடச் சொன்னேன். இப்போது உன் கூடவே உனக்கு துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் நான் இருக்க போறேன் என் செல்வமே. உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாக்க நான் இருக்கும்போது நீ கண்ணீர் விடுவதை விட்டுவிட்டு என் மேல முழு நம்பிக்கை வை.
உன் வலி நிறைஞ்ச வாழ்க்கைய நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக என்னால மாத்த முடியும். உனக்கு இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ இப்போது பொறுமையாக கையாள கத்துக்கிட்டதானே? இனி தயங்காமல் அடுத்த பயணத்துக்கு தயாராகு. உன் வாழ்க்கை பயணம் உற்சாகமானதாக வெற்றிகரமானதாக மாறும். மன தைரியத்தை மட்டும் கைவிடாதே என் செல்வமே. ஒவ்வொரு நாளுமே நீ அறிந்தும் அறியாமலும் ஒவ்வொரு துளியாக நான் உன்னை முன்னேற்றி கொண்டு வரத்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எந்த காரணத்துக்காகவும் நீ பின்வாங்க வேண்டாம். என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக உன் கூடவே தான் வந்துகிட்டு இருக்கு. எல்லா எதிர்மறை சக்திகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்கு என் வேலும் மயிலும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். நீ எதை பத்தியும் கவலைப்படாம உன்னுடைய கடமைகளை மட்டும் சரியாக செய்து கொண்டே இரு. உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்வமே. நீ கலங்க வேண்டாம். இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்தனே, இனி உன் வாழ்க்கையில அற்புதங்களை பார்ப்ப. இனி வரும் நாட்கள் என்பது நிம்மதியா ஆனந்தமாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல அமையும். என் மேல முழு நம்பிக்கை வச்சினா எல்லாத்தையும் உனக்காக நான் சரி செய்வேன். என் வேல் தொட்ட உன் வாழ்க்கை அழகாக அற்புதமானதாக அதிசயமானதாக சீக்கிரம் மாறும். என் பாதம் தொட்டதின் பலனையும் நீ பார்க்கத்தான் போகிறாய் என் செல்வமே. எப்போதும் சுத்தி இருக்கிற மனிதர்களை எல்லாம் உப்பு போல அளவா பயன்படுத்திக்கிட்டீனா உன் வாழ்க்கையும் நிம்மதியானதாக இருக்கும். அவசியத்திற்கு மட்டும் சந்தோஷத்தை அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கலாம். நல்லதே உனக்கு நடக்கும்.